ஒரு பணியாளர் இருப்போம். வாரம் முடியும் முடியாதுங்கிற நேராக சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. வாரம்னு சொல்லி நம்மளை ஏமாத்தினாலே கோபம் வரும். அதான், மற்றபடி எந்த கோபமும் கிடையாது.
சாலைகள் எல்லாம் விரைவாக போடுறாங்க. அதுக்கு காரணம் எம்பி தேர்தல் தானா, வேற ஏதாவது காரணம்?
இல்லையா, உங்களுக்கு நல்லாவே தெரியுமா? நீங்கள் டெய்லி அதான் இங்கே வந்திருக்கவங்களாம் நியூஸ் பேப்பர் படிக்கலன்னு நினைக்கிறேன். டெய்லி பார்த்தாலே தெரியல, நான் சொல்கிறேன் உங்களுக்கு டெய்லி பார்த்தாலே தெரியும். ஏற்கனவே 2000 சாலை, அதாவது யூனிக் கோடுன்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு இடத்துல சாலை போட்டோம்னா 3 years 5 years limit உண்டு. அது வரைக்கும் அந்த சாலையை திருப்பி போட முடியாது. நம்ம அந்த மாநகரத்தில் வந்து 6000க்கு மேலே யூனிக் கோடு இருக்குது. அதுபடி போட்டுகிட்டே வர சொல்ல மொதல் எடுத்தோன்னே அந்த ஊரே எல்லா சாலையும் குப்பையாக இருந்தது. ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது, கனெக்டிவிட்டி போட்டோம். அப்படியே ஒரு ஒரு இடமா தரம் போட்டு போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 1700 சாலையை போட்டிருக்கோம். இப்போ ஒரு 500 சாலையை போடணும் அப்படின்னு புது முயற்சி. அதுவும் தான். அதாவது தமிழ்நாட்டில் எல்லா மாநகராட்சியிலையும் வேலை நடக்குது, நகராட்சியிலையும் வேலை நடக்குது. முதலமைச்சர் உத்தரவு, உள்ளாட்சித்துறை ஆணைக்கிணங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க. இதில் ஒரு அதுலேயும் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலாமான்னு எடுத்திருக்கோம். இப்போ ஒரு 500 சாலை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த 500 சாலையை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து டைம் ஆஃப் பீரியடுன்னு உண்டு, எவ்வளோ நாள் போடுறது. அதை உடனடியாக போடணும் என்னோட இலக்கு. அதுக்கு தான் நம்ம ஆணையாளர் அவர்களும் மாநகராட்சி அதிகாரிகளாம் விரட்டி ஒரே நேரத்தில் போடணுங்கிறதுக்காண்டி போட்டு வரோம். இதுக்கு எம்பி தேர்தல் சம்மந்தம் இல்லை. எம்பி தேர்தலில் பார்த்தே இல்லையே, நாங்கள் நிறைய வச்சிருக்கோம். இருந்தாலும் எம்பி தேர்தல் வந்து ரெண்டாவது தான் வருது, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஒரு பெஸ்ட் திங் ஒன்று ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்து நிறைய இடத்துல ரோடு போடுறதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்திருக்கிறேன். ஆனால் இப்போ ரீசெண்டாக எங்கள் ஏரியாவில் ரோடு போடணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இருந்த ரோடை வந்து எடுத்தாங்க. இந்த திங் வந்து நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். அப்போ எதுக்கு இந்த இருக்கிற நல்ல ரோடை கூட எடுக்கிறீங்க அப்படின்னும் போது, இதுக்கு மேலேயே ரோடு போடும்போது அதோட ஹைட் வந்து கூடும். ஸோ இப்போ தான் வந்து அதனால இதை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு. இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை நான் இதுக்கு முன்னாடி நான் இங்கே பார்த்தது கிடையாது. இருக்கிற ரோடு மேலேயே போட்டு போட்டு அந்த ஏரியாவை கம்ப்ளீட்டாக இதாக்கிடுவாங்க, ஹைட் ஆக்கிடுவாங்களே தவிர, ஸோ இருக்கிற அந்த ரோடை ரிமூவ் பண்ணி பண்ணுறது பிளான் வந்து உண்மையிலே அப்ரிசியேஷனுக்கு வருது. அது ஒரு அருமையான விஷயமா இருக்கு. எங்க இதை யார்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தெரியாம இருந்துச்சு. இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், அது ஒரு நல்ல
அதாங்க, நீங்கள் உங்கள் ஏரியாவை சொல்லிட்டீங்க. சில இடத்துல வந்து 3 அடி 4 அடி உயர்த்த வேண்டியிருக்கு. அதெல்லாம் மண்ணு போட்டு ஏற்றணும். அதெல்லாம் இப்போ ஒரு உதாரணம் வந்து நம்ம ரெண்டாங்கேட்டு பக்கத்தில் ஒன்னாங்கேட்டு எஸ்எஸ் மாணிக்கபுரம் அங்கே அந்த மார்க்கெட் பக்கத்தில் இதே பிரச்சனை. ரோடு போட போகிறாங்க, மேலே உடனடியாக போட்டால் அதெல்லாம் பழைய தூத்துக்குடி 50 வருஷம் 60 வருஷம் இருக்கிற வீடு பள்ளமாயிரம்ன்ற உடனே ஃபோன் பண்ணாங்க. உடனே அடுத்த செகண்ட் உடனே தோண்டி போட சொல்லுவோம். தோண்டி போடுற ப்ரொவிஷன் இருக்கு. ஹைட் ஏற்றலாம்னா ஏற்றுவோம், அதை இறக்கிடுவோம். அந்த இடத்துல பார்த்துக்கணும். நன்றி.
தோண்டி போடுறதை நீங்க ஃபாலோ பண்றதை நாங்க ஃபர்ஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது எனக்கு
அதான் நீங்கள் மக்களுக்கு என்ன வேணுமோ, உங்களோட கோரிக்கை அங்கே என்னதோ அதெல்லாம் தான் இருக்கும்.
செகண்ட் கொஸ்டின், ஒரு மற்ற இடத்துல, அதாவது மற்ற ஊர்ல இல்லாத ஒரு பெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நாங்க தூத்துக்குடியில இதை பண்ணிட்டு இருக்கோம், இல்ல பண்ணியிருக்கோம், இல்ல இனிமே பண்ண போறோம் அப்படின்னா அப்படி என்ன பிளான் ஏதாவது இருக்குதா, ஃபியூச்சர் பிளான்?
இங்கே நம்ம தூத்துக்குடியில் வந்து மீன் தொழில் சார்ந்திருக்கும், உப்பு தொழில் சார்ந்திருக்கும், இண்டஸ்ட்ரியல் ஹார்பர் இருக்குது. இந்த ஊர் நகராட்சியாக இருந்தது, நகராட்சியில் ஏ கிரேடாக இருந்து மாநகராட்சியாக இருக்குது. மாநகராட்சின்னா ஒரே சட்டம் தான். சென்னையில் என்ன சட்டம் இருக்கோ அதான் தூத்துக்குடி. ஆனால் அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்து கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த 2 வருஷத்துல இந்த தரத்தை ஏற்றி கொண்டு வந்திருக்கோம். இந்த சாலை வசதி, இந்த சாலையெல்லாம் எண்ட் டு எண்டு போடுறதுலாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நகரத்தில் நிறைய பெண்கள், அது தாய்மாராக இருக்கட்டும், பெண்கள் வந்து நிறைய சைக்கிளில் போகிற சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு டிராஃபிக் ஃப்ரீயாக போகணும், பொல்யூஷன் இல்லாமல் போகணும். அதனால அந்த சாலையோட பண்ணுறோம். பூங்கா, வடிகால் வசதி எல்லாமே பண்ணுறதுனால இப்போ ஒரு டைடல் பார்க் ஒன்று வருது, உங்களுக்கு தெரியும். முதலமைச்சர் உத்தரவு நம்ம எம்பி மேடம் முயற்சியில் நம்ம கார் தொழிற்சாலை ஒன்று வருது. அதாவது நம்ம வந்து படித்து முடிச்ச போது வேறு இடத்துல போய் வேலைக்கு அலைய வேண்டாம். அதேமாதிரி நிறைய திட்டங்கள் கொண்டு வர கொண்டு வர நம்ம அந்த ஒரு கம்பெனிக்காரன் வராங்கன்னா, நான் நிறைய ஒர்க் ஷாப் போயிருக்கேன். அது ட்ரைனிங் இந்தூர் கூட்டு போயிருக்காங்க, டெல்லி கூட்டு போயிருக்காங்க ட்ரைனிங் சென்டரில். ஒரு சிட்டினா இப்படி தான் இருக்கணும். ஒரு கம்பெனி வந்தால் அவங்களுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். அவங்க மட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்க மாட்டாங்க. அவங்களோட வேலை பார்க்குறவங்களுக்கு ஸ்கூலில் படிக்க முடியுமா? அந்த ஸ்கூல் இந்த தூத்துக்குடியில் இருக்கா? அவங்களுக்கு இந்த கடைக்கு போகிறது இருக்கா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார் வச்சுருக்காங்க. அந்த காரில் போய் நீங்கள் இறங்குறீங்க, அந்த இடத்துலயே வந்து எல்லா ஷாப்பிங் முடிச்சு போகணும்னு நினைப்பீங்க. முன்னாடி உள்ள கடைலாம் வந்து 50 வருஷம் முன்னாடி உள்ள கடை பார்த்தீங்கன்னா வெளியே வரையும் இழுத்துருப்பாங்க, ரோட்டில் ஒரு 4 அடி இழுத்துக்கிடுவாங்க. இப்படி நின்று வாங்குற மாதிரிலாம் இல்லை, கலாச்சாரம் மாறிட்டே வருது. அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாத்துறதுக்காண்டி தான் இப்போ வந்து ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் பார்த்துருப்பீங்க. இந்த 100 வருஷத்துக்கு அந்த பஸ் ஸ்டாண்டு பேர் சொல்லும். அதில் இருக்கிற 3 மாடி பார்த்துட்டிங்கன்னா 120 கடை இருக்குது. அதை 24 ஹவர்ஸ் இல்லாத ஒன்று கேட்டிங்கல்ல, 24 நேரமும் திறக்கலாம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனால் நீங்கள் சேஃப் ஆயிடுறீங்க. போலீஸ் வீடு இருக்குது, சுற்றி கேமரா வச்சிருக்கோம், 120 கேமரா. அது எல்லா கடையும் கொண்டு வரணுங்கிற நோக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி தான் சிதம்பரம்லையும் மாநகராட்சி காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது. இப்படி ஒரு புதுமையாக இருக்கட்டும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
லாஸ்ட் கொஸ்டின், இந்த ப்ரொஃபஷனல் வந்து யாருமே சூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் இதுக்குள்ளே வந்து அந்த பாயிண்ட் வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்னாலயா இல்லைன்னா ஃபேமிலியோட ஃபோர்ஸ் அப்படி என்ன காரணம்?
இல்லை, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்கிறேன்ல, இப்போ எங்கள் தந்தையார் வந்து இதில் இருக்கிறதுனால எங்கள் அப்பாவை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பணி. அதுக்குன்னு வந்து அதில் என்னை கொண்டு விடுங்கன்னு அடம் பிடிக்கல. இப்போ தான் நேரம் காலம் வந்திருக்கு, என்னோட இன்ட்ரெஸ்ட். அதனால தான் இந்த வேலையெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்க முடியுது, சொந்த வேலை மாதிரி. ஒரு வீடை எல்லாரும் கட்டுவாங்க, அதோட முடிச்சுட்டு வருவாங்க. என்னால் டே டு டே இன்னைக்கு என்ன ஒர்க் வருதுன்னு தெரியாது. என்னையோட வேலையே முடிவு பண்ணுறதே நம்ம ஊர் மக்கள் தான். அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லி அதாவது ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கோம். எல்லாமே சொல்லிட்டா அது நல்லா கிடையாது. சீக்கிரட் தான் மெயின். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு திட்டம் வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்துநகர் பீச் எல்லாரும் போயிருப்பீங்க. ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா டவர் இருக்கும். அது நீங்கள் ஃபாரினில் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. சிங்கப்பூரில் நம்ம டிவியில் பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரே நேரத்தில் 10 பிட்டாக ஓடும். டிவினா டிவி, கிரிக்கெட் ஓடுறதுக்கு கிரிக்கெட் ஓடும், நியூஸ் ஓடும், ஏதோ ஆடு லோக்கல் உள்ளவங்க கொடுக்கனாலும் ஓடும். இல்லை மக்களுக்கு வந்து ஏற்கனவே நாங்கள் சொல்கிற ஸ்லோகன், குப்பையை பிரித்து கொடுங்க, கீழே போடாங்க, தூய்மையான தூய்மை இந்த மாதிரி ஓடும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இன்னும் நிறைய வர இருக்குது. சென்ட்ரல் மீடியம் லைட்டு பார்த்துருப்பீங்க, நம்ம வியூஎஸ் காலேஜ் முன்னாடி மட்டும் தான் இருக்கும். அது கிட்டத்தட்ட 500 போஸ்ட்டில் போட வச்சுட்டு இருக்கேன். அது அன்றைக்கி சுதந்திர தினத்துக்காண்டி அந்த கலர் யூஸ் பண்ணோம். இப்போ வர்றது எல்லாம் வந்து மல்டி கலர், ஊர் சூழ்நிலை ஏற்ற மாதிரி. இப்போ நீங்கள் மகளிர் தினமா அன்றைக்கி ஊர் ஃபுல்லாக அது பிங்க் கலரில் இருக்குது. இன்றைக்கி வந்து என்வரான்மெண்ட் டே அப்படின்னா அது ஃபுல்லாக க்ரீன் கலரில் இருக்குது. அந்த ஐடியாவில் கொண்டு வரோம். இது புது புது இதை நீங்கள் ஒரு 10 நாள் இன்னும் வித்தியாசம் பார்க்கலாம். அது வந்து நீங்கள் எல்லாம் முழு கவனம் செலுத்தினா தான் எதனா சக்ஸஸ் பண்ண முடியும். பேசிக்காக சேருது. அதாவது சென்னையில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியிருக்கு. ஏன்னா ஊர் பெருசு. சைக்கிள் யூஸ் பண்ணால் உடம்புல எல்லா பாகமும் யூஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லை, மீதி உங்களுக்கு நீங்கள் சொல்கிற கொடிய நோய் கேன்சருங்கிறது வந்து எதுக்கு வருது? நம்மளோட உணவு முறை மாற்றம், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பை. இதை தான் பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும்னு நல்லா பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 80% நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் என்ன உதவி பண்ணணும்னா யாராவது பிளாஸ்டிக் விற்றா எங்களுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் வந்து வார்னிங் தான் கொடுப்போம். ஏன்னா அவங்க பாவம், அதாவது அறியாமல பண்ணுறாங்க, அதையும் வார்னிங் கொடுக்கும். உணவு முறையை வந்து கடைப்பிடிக்கணும் கரெக்டாக. இப்போ நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குது. இப்போ நம்ம வந்து அதுக்கு நம்ம டாக்டருங்க இல்லை, நான் சயின்டிஸ்டும் இல்லை. இதே நீங்கள் கேன்சர்னு சொல்கிற டாக்டர்லாம் நான் ஃப்ரெண்டாக இருக்க பழகுனால சொல்கிறேன். உணவு முறை வந்து நம்ம சோறு மாதிரி ஒரு உணவே கிடையாது, நல்லா வலு கொடுக்கும். இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும், அன்றாடம் வந்து நம்ம வந்து உணவு முறையை பாதுகாத்து கொண்டு போனால் மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும். ஆனால் அதுக்கு பெண்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செட்டில் போர்டு திறந்துருக்கோம். நான் அதில் பெண்களுக்குன்னு தனி நேரம் இருக்குது, பூங்கால வந்து தனித்தனியாக பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் என்னென்ன சொல்றீங்களோ பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம மாற்றம் பண்ணாதான் நம்ம உடம்ப நம்ம பராமரிக்க முடியும், எந்த நோயும் வரல. அதாவது மேயரான முதலமைச்சர் அவர்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க, எம்பி மேடம் எல்லாருமே உதவுனாலும் எங்க நான் வந்ததுக்கப்புறம் நிறைய பார்ட்டிகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த லைன்னா உள்ளே வந்தால் தான் தெரியும். ஆப்போசிட் பார்ட்டி இருக்குது, வேண்டியவங்க இந்த பதவிக்கு வரணும்னு நினச்சவங்க எல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் மீறி இவ்வளோக்குள்ளே செயல்படுத்துறதுக்கு நம்ம மக்கள் வந்து இன்னும் நம்பிக்கை வச்சுருக்காங்க. என்ன செஞ்சாலும் சரி கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்கிற நம்பிக்கைங்கிற பேரில் போயிட்டு இருக்கு. கடின உழைப்பு நல்லா இருக்கு.
காலை உணவு திட்டம் வரவேற்கப்பட்டது.
ஆமாம், அவங்களுக்கு 2800 பேர் நம்ம ஊரில் மட்டும் சாப்பிட்றாங்க. மாநகராட்சியில் 21 பள்ளிக்கூடம் இருக்குது. 21மே மாநகராட்சியால் நிர்வாகம் பண்ணுற பள்ளிக்கூடம். அதனால தான் எங்களுக்கு அவார்டு எல்லாம் கிடைச்சிருக்கு. காலை உணவு நான் படிக்கிற காலத்துலேயே காலைல சாப்பிடாம தான் பள்ளிக்கூடத்துக்கு போவோம். அது வந்து மிக மிக குறைபாடு. அதாவது மதிய உணவு திட்டம் வந்து காமராஜர் அவர்கள் வந்து எம்ஜிஆர் மற்றும் கலைஞர் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்து சத்துணவுல முட்டை போடுறதெல்லாம் வந்தாலும் இப்போ நம்ம முதலமைச்சர் தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம் மிக சத்தான ஒன்று. எப்போவுமே பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டாதான் அன்னைக்கு தேதியே நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம், நம்ம மூளை வளர்ச்சியிலேருந்து எல்லாம் எல்லாத்துக்குமே அதான் பேசிக்காக. அதாவது எலிமெண்ட்ரியில் 1 to 5 வரைக்கும் போடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து கொடுக்க சொல்ல தான் அவங்களோட ஆரோக்கியமாக இருக்கும். படிப்புக்கு மட்டும் இல்லை, அவங்களோட ஆரோக்கியத்தையும் கண்காணிக்கிற மிக வரவேற்பு பெற்றிருக்கு. இப்போ வந்து அதை எய்டட் ஸ்கூலுக்கும் போட்டிருக்காங்க. இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நல்லா அது வரவேற்பு இருக்கு. அது மிக நல்ல திட்டம். முதலமைச்சர் வந்து நன்றி தெரிவிக்கிறேன்.